ஜார்க்கண்ட், ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய இடங்களில் நிகழ்த்தப்படும் சாவ் நடனத்தை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? அல்லது கேரளா அல்லது கர்நாடகாவின் பூதகோலா நடனத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இல்லையென்றால் கிரிஷ் மற்றும் பேட்மேன் போன்ற படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவை அனைத்திலும் உள்ள கதாபாத்திரங்கள் ஒரு புதிய அடையாளத்தை வெளிப்படுத்த அல்லது ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சியை வெளிப்படுத்த முகமூடிகளை அணிகின்றனர். இன்று நாமும் ஒரு முகமூடியை எவ்வாறு தயாரிப்பது என்பதை கற்றுக்கொள்ளலாம். முதலில் முகமூடி தயாரித்தல். முதலில் நீங்கள் எந்த வகையான முகமூடியை உருவாக்க விரும்புகிறீர்கள் என்பதை முடிவு செய்யுங்கள். ஒரு மனிதன், விலங்கு, ஒரு பழங்குடியினர் உருவம் அல்லது உங்கள் கற்பனையிலிருந்து ஏதாவது ஒரு உருவம். முகமூடியை தயாரிக்க நீங்கள் காகிதம், கார்ட்போர்டு, ஆடைகள், இலைகள் அல்லது வேறு எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இப்போது உங்கள் முகமூடியை பார்வையாளருக்கு கவர்ச்சிகரமானதாக மாற்ற சிறிது வண்ணம் தீட்டி அலங்காரம் செய்யுங்கள். இதை போலவே நம்மை சுற்றியுள்ள பொருட்களை பயன்படுத்தி முகமூடியை உருவாக்குவோம். உதாரணமாக, ஒரு கார்ட்போர்டில் கண்கள் மற்றும் வாயின் வடிவத்தை வெட்டி வண்ணமயமான காகிதத்தால் அலங்கரித்து அதில் விசித்திரமான விஷயங்களை சேர்த்து பின்புறத்தில் ஒரு கயிற்றை கட்டி நீங்கள் ஒரு முகமூடியை உருவாக்கலாம். இதே போன்றே வெவ்வேறு பொருட்களை கொண்டும் முகமூடிகளை தயாரிக்கலாம். இரண்டாவதாக, குரலை தேடுங்கள். முகமூடி அணிந்தவுடன் நீங்கள் உண்மையில் எப்படி இருக்கிறீர்களோ அப்படி இருப்பதில்லை. எனவே நீங்கள் எந்த குரலை பயன்படுத்தப் போகிறீர்கள் என்பதை முடிவு செய்யுங்கள். ஹெவியான, மெலிதான, பயமுறுத்தும், இனிமையான அல்லது முழுக்க முழுக்க விசித்திரமான குரல். உதாரணமாக, ஓ, வணக்கம், வணக்கம் நண்பர்களே, ஏய், டிங்கா சிக்கா, டிங்கா சிகா என்பதைப் போல. மூன்றாவதாக, உங்கள் நடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். முகமூடி அணிந்த பிறகு நீங்கள் எப்படி நடக்க வேண்டும், உங்கள் நடத்தை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இப்போது முடிவு செய்யுங்கள். உங்கள் முகபாவங்கள், அசைவுகள் மற்றும் மேனரிசங்களை மிகைப்படுத்தி காட்டி உங்களுக்கே உரித்தான வேடிக்கையான நடைகளை உருவாக்கவும். நான்காவதாக, ஒரு கதையை உருவாக்குங்கள். உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து யார் யார் எந்தெந்த முகமூடியை அணிந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
பிறகு நீங்கள் என்ன கதையை உருவாக்கலாம் என்பதை முடிவு செய்யுங்கள். கதைக்கு ஆரம்பம், மையப்பகுதி மற்றும் முடிவு இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கதையை ஒரு நாடக வடிவத்தில் எப்படி காட்டலாம் என்பதை திட்டமிடுங்கள். ஒன்றரை முதல் இரண்டு நிமிடங்கள் வரையிலான ஒரு வீடியோவை உருவாக்கி அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.